رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا اغفر لنا ذنوبنا, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களையும், وإسرافنا في أمرنا, எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி இருந்தால் வரம்பு மீறியதையும் மன்னிப்பாயாக. வசப்பித்த அக்தாமனா, உன் வழியில் எங்கள் பாதங்களை நிலைப்படுத்தி வைப்பாயாக. வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், உன்னை நிராகரிக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வரம்பு மீறக்கூடிய செயல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய ஹதீஸின் வாயிலாகவும் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள், அடையாளப்படுத்துகின்றார்கள். எதெல்லாம் வரம்பு மீறிய செயல்களாக இருக்கும், எதெல்லாம் வரம்பு மீறிய செயல்களாக இருக்குதோ அதெல்லாம் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயல்களாக இருக்கும். எதெல்லாம் அல்லாஹ் வெறுக்கின்றானோ, எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அது எல்லாமே வரம்பு மீறிய செயல்கள் தான். அதுல ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று காரியங்கள் அல்லாஹ்விற்கு பிடிக்காது, இந்த மூன்று காரியங்களை அல்லாஹ் வெறுக்கின்றான், இந்த மூன்று காரியங்களை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய வெறுப்பு அவனுக்கு ஏற்படுகிறது, அது வரம்பு மீறிய செயல்களாக பார்க்கப்படும். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று, வீணான முறையில் விவாதம் செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடுக்கிறாங்க. இது அல்லாஹ்விற்கு வெறுப்பை ஏற்படுத்தும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். வீணான முறையில் விவாதங்கள் செய்வது, அது எது சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாம ஒரு விஷயத்தை போய் பேசுறது, ஒருவரிடத்துல போயிட்டு தேவையில்லாம விவாதம் செய்யறது, தர்க்கங்கள் செய்யறது, சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்திற்காக வேண்டி, ஒரு உலக காரியத்திற்கோ அல்லது அது ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்திற்காக வேண்டி என்ன செய்யாதீங்க, அதிகமாக நீங்கள் மக்களிடத்துல விவாதம் செய்து கொண்டே இருக்காதீங்க. நாங்க சொல்லக்கூடிய கருத்து தான் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் சரி என்பதாக உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடத்துல உங்களுடைய கருத்துக்களை அதை ஒத்து வராத அந்த மக்களிடத்தில் என்ன செய்யாதீங்க, தேவையில்லாமல் தர்க்கம் செய்யாதீங்க, விவாதம் செய்யாதீர்கள். இது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது, வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கின்றான். வீணான முறையில் விரயங்கள் செய்வது, அதுல அது அல்லாஹ்வுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அடுத்து மூன்றாவதாக, ஒருவர் இன்னொரு வருடத்துல அல்லது அவர் சந்திக்கக்கூடிய மக்களிடத்துல அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பது, எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பது. இந்த மூன்று காரியங்கள் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியம், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயல்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சிருக்கிறாங்க. அதுல ரெண்டாவது வீண் விரயத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எதுல ஒரு மனிதன் வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் அவன் சம்பாதிக்கக்கூடிய பணம், அவன் சம்பாதிக்கக்கூடிய செல்வங்கள், இத வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் அது சுத்தமாக வெறுப்பை ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடிய உங்களுடைய செல்வத்தில இருந்து நீங்க உங்களுக்காக வேண்டி தாராளமாக செலவு செஞ்சுக்கோங்க, உங்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி தாராளமா செலவு செய்யுங்க, உங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி நீங்க தாராளமா செலவு செய்யுங்க. இல்லாதவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு இந்த உங்களுடைய தேவை, உங்களுடைய குடும்பத்தினருடைய தேவை, உங்களுடைய இரத்த உறவுகளுடைய தேவை, இந்த மூன்று பேருடைய தேவைக்கு நீங்க தாராளமா என்ன செய்யலாம், உங்களுடைய பணத்தை, உங்களுடைய செல்வத்தை நீங்க செலவு செய்யலாம். உங்களுக்கெல்லாம் நீங்க தாராளமா செலவு செய்து உங்கள்கிட்ட மிஞ்சி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து இல்லாத ஏழை எளிய மக்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், விதவைகள், இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க கொடுத்து உதவி செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கே நீங்க செலவு செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய பணம், உங்களுடைய செல்வத்தை என்ன செய்யாதீங்க, வீண் விரயமாக செலவு செய்யாதீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்க செலவு செய்வதாக இருந்தாலும் வீண் விரயமாக அதை செலவு செய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒண்ணு. ரெண்டாவது, பொருளாதாரங்கள், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை என்ன செய்யக்கூடாது, வீணாக விரயம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கிறான். அடுத்து சொல்றாங்க, உணவை என்ன செய்யாதீங்க, ஒருபோதும் வீண் விரயம் செய்யாதீங்க. நீங்க எவ்வளவு சாப்பிடுவதற்கு உங்களுக்கு முடியுமோ அவ்வளவு நீங்க சாப்பிடக்கூடிய உணவை தான் நாம என்ன செஞ்சுக்கணும், நாம வச்சுக்கணும். உணவுகளை ஒருவர் அதிகமாக விரயம் செய்யும் பொழுது என்ன ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொன்னா வறுமை நிலவும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வீடுகள்ல இருக்கக்கூடிய, குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் கவனிக்கணும். நம்ம குழந்தைங்க சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம ஒரு தட்டுல ஒரு கால் கரண்டி, ஒரு அரை கரண்டி சாப்பாடு வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த உணவுகளை முழுமையாக அந்த குழந்தைகளை சாப்பிட வைப்பது நம்ம மீது கடமை. அதே போன்று நாம ஒரு உணவுல நம்ம தட்டுல உணவு நாம எவ்வளவு உணவு நாம போடுறோமோ அந்த உணவு முழுவதையும் விரயம் செய்யாமல் சாப்பிடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அதுல ஒரு முக்கியமான தகவலை நமக்கு சொல்றாங்க.
நீங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு பருக்கை இருக்குதுல்ல, அந்த பருக்கையில ஏதோ ஒரு பருக்கையில் தான் அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கான். ஒரு தட்டு நிறைய நம்ம சாப்பாடு போட்டுட்டோம், அதுல எத்தனை பருக்கை இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதுல ஏதாவது ஒரு பருக்கையில தான் என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அந்த ஒரு பருக்கையை சாப்பிடுறதுனாலதான் பசி தீரும். அந்த ஒரு பருக்கையை சாப்பிடுவதனாலதான் உடலுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். அந்த ஒரு பருக்கையை சாப்பிடுவதனாலதான் உடலுக்கு என்ன செய்ய முடியும், உடலுக்கு தேவையான தாக்கத்தை அல்லாஹ் வழங்குவான். ஆனா சைத்தான் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு பருக்கையில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறானோ அந்த பருக்க உணவை தட்டி விட்டுருவான். அந்த பருக்க உணவை என்ன செஞ்சிருவான், தட்டி விட்டுருவான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே விழுந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு சாப்பிடுவான். சாப்பிடும் பொழுது உணவு இருந்து ஏதாவது ஒரு துண்டு கீழே விழுந்துட்டாலும் கீழே விழுந்த உணவை எடுத்து சாப்பிட்டுக் கொள்வார்கள். ஏன்னா அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கும் என்பதாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அப்போ உணவை விரயம் செய்வதை அல்லாஹ்வும் விரும்பல, அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பல. அடுத்தபடியாக தண்ணீர், தண்ணீரை என்ன செய்யாதீங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. இன்னைக்கு ஒழு செய்வதை எவ்வளவு அத்தியாவசியமான முக்கியமான கடமையாக அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒழு செய்யும் போது கூட என்ன செய்யாதீங்க, தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஓடக்கூடிய வாய்க்கால், ஓடக்கூடிய அந்த நீரோடைகள்ல நீங்க ஒழு செஞ்சாலும் தண்ணீரை என்ன செய்யாதீங்க, வீண் விரயம் செய்யாமல் ஒழு செய்யுங்க. அப்ப தண்ணீரை விரயம் செய்வதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வெறுக்கிறாங்க. இந்த மூன்று காரியங்கள் அல்லாஹ்விற்கு வெறுப்பை ஏற்படுத்தும். இதை ஒரு மனிதர் செய்யும் பொழுது என்ன செய்யறாரு, அவர் வரம்பு மீறிய கட்டத்துக்கு போயிடுறார். ஒண்ணு, வீணான முறையில் ஒரு வருடத்துல தர்க்கங்கள் விவாதங்கள் செய்வது. ரெண்டாவது, வீண் விரயம் செய்வது, பொருளாதாரம், பணம், உணவு, தண்ணீர் போன்றவைகளை வீண் விரயம் செய்வது. மூணாவது, ஒருத்தர்கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் அதிகமாக ஏதாவது என்ன செய்யறது, கேள்வி மட்டுமே கேட்டுக்கொண்டே இருப்பது. இது அல்லாஹ்விற்கு வெறுப்பை ஏற்படுத்தும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த ஹதீஸை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியம், ரப்பனா ஃபிர் லனா துனூபனா. அல்லாஹ் யாருக்கு தன்னுடைய மன்னிப்பை வழங்குவான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களை ஒருவர் செய்யும் பொழுது, தன்னுடைய அடியான் செய்யும் பொழுது என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை வழங்குவான். அப்ப அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துறாங்க. அதுல முதலாவது விஷயம், அல்லாஹுவை வணங்குவதை அல்லாஹ் ஒரு அடியானிடத்திலிருந்து விரும்புகிறான். எப்பவுமே அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அந்த இறையச்சத்தின் காரணமாக வணங்குதலை விட்டுவிடக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, அதுலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுக்கு இணையாக யாரையும் அவர் ஆக்காத வரையிலும் என்ன செய்வான், அல்லாஹ் அந்த அடியானை விரும்புகின்றான். அல்லாஹுவை வணங்குவதையும் அவனுக்கு இணையாக யாரையும் எதையும் ஆக்காத வரையிலும், தனக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டுட்டாலும் இது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பதாக புரிந்து கொள்ளக்கூடியவர். நான் இதை இப்படி செஞ்சிருந்தா எனக்கு இப்படி ஆயிருக்காது என்பதாக சொல்வதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய நாட்டத்துல தான் நடக்குது என்பதாக முழு நம்பிக்கை கொள்ளக்கூடிய அந்த அடியானுடைய அந்த செயலை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது சொல்றாங்க, உங்களுடைய பொது விஷயத்திலேயோ அல்லது குடும்ப விஷயத்திலேயோ நீங்க என்ன செய்யாதீங்க, ஒரு முடிவு எடுத்தால் தனித்தனியாக சிதறி போய் என்ன செய்யாதீங்க. ஒரு முடிவை எடுப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். எதை அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னு சொன்னா, தனித்தனியாக சிதறி போகாமல் ஒற்றுமை என்னும் அல்லாஹ்வினுடைய கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு குடும்பமா இருக்கிறோம், அந்த குடும்பத்துல தந்தை ஒரு முடிவு, தாய் ஒரு முடிவு, பிள்ளைங்க ஒரு முடிவு, அல்லது கூட்டு குடும்பமா இருக்கிறோம், அண்ணன் ஒரு முடிவு, தம்பி ஒரு முடிவு என்பதாக சிதறி போய் ஒரு முடிவை எடுப்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பல. அது அல்லாஹ் வெறுப்பிற்குரிய செயல் என்பதாக சொல்லிட்டு, அதே குடும்பத்துல தனித்தனியாக சிதறி போகாமல் எல்லோரும் ஒன்றாக ஒரு முடிவை எடுத்து ஒற்றுமையாக அவர்கள் இருந்தால் என்ன செய்யறான், அல்லாஹ்வினுடைய நேசம் உண்டாகும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு அவர் பெறுவார். இது அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய செயல் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூன்றாவதாக சொல்றாங்க, உங்களின் மீது பொறுப்பாளியாக அல்லாஹ் யாரை நியமித்துள்ளானோ, ஒரு குடும்பத்துல இவர் தான் குடும்பத்துல நமக்கு ஒரு பொறுப்பாளியா இருப்பார். குடும்பத்துல ஒரு குடும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த குடும்பத்துல ஒரு தலைவர் ஒருத்தர் இருப்பார். அவர் நமக்கு அவரை தான் நம்ம பொறுப்பா வச்சிருப்போம். ஏதாவது குடும்பத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போய் கேட்போம், அவர் என்ன முடிவு சொல்றாரோ அதை ஏத்துப்போம். இது குடும்பம். அதே மாதிரி ஒரு மகல்லா, அதுக்கு ஒரு தலைவர் ஒருத்தர் இருப்பார். அந்த தலைவரை அமீராக நாம் என்ன செஞ்சிருப்போம், நியமிச்சிருப்போம். இந்த மாதிரி ஆட்களை நீங்க நியமிக்கல, அல்லாஹ் உங்களுக்கு நியமித்து கொடுத்தான். ஒரு பள்ளிவாசல்ல ஒருத்தர் ஒரு தலைவர் ஆகுறாரு அப்படின்னு சொன்னா அது மக்கள் முடிவு செய்யல, அல்லாஹ்வுடைய நாட்டம். யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு ஆட்சி, அதிகாரம், பதவி அல்லாஹ் தான் கொடுக்குறான். அது மனிதன் மனிதனுக்கு கொடுக்கக்கூடியதா அல்ல, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடியதுதான் பதவி, ஆட்சி, அதிகாரம் எல்லாமே. இப்போ ஒருத்தர் தலைவராக நமக்கு நியமிக்கப்பட்டுட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய விஷயத்துல என்ன செய்ய, மன தூய்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். யார் உங்களுக்கு தலைவராக வந்திருக்கிறாரோ அவர் விஷயத்துல விசுவாசத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவருடைய நலன் நாடி நீங்கள் வாழுங்கள் என்பதாக சொல்றாங்க. யாரு நமக்கு அமீரா இருக்காங்களோ, யாருக்கு நமக்கு தலைவராக அல்லாஹ் நியமித்திருக்கிறானோ அவருடைய நலன் நாட வேண்டும். அவரை அசிங்கப்படுத்துறது அல்லது அவருக்கு கண்ணிய குறைவாக நடந்து கொள்வது, அவருடைய பேச்சுக்கு முரண்பட்டு பேசுறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அல்லாஹ்விற்கு வெறுப்பான செயல் என்பதாக சொல்லிட்டு, உங்களுக்கு அல்லாஹ் யாரை பொறுப்பாளியாக நியமித்திருக்கிறானோ அவருடன் மன தூய்மையோடும் விசுவாசத்தோடும் அவருடைய நலன் நாடி நீங்கள் நடந்து கொள்வது அல்லாஹ் விரும்புகிறான். இது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான விஷயம் என்பதாக இந்த மூன்று காரியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகின்றார்கள். அடுத்தபடியாக கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவத்திற்கு முன்னாடி நபி அவருடைய செயல்களை அந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது.
அந்த ஹஜருல் அஸ்வத் கல்ல பலவிதமான பெரும் அபாயம் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அந்த பிரச்சனையை முடிவு கட்டுவதற்கு ஒரு சிறந்த ஆலோசகராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்யப்பட்டாங்க? அந்த மக்கா குறைஷின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு அடையாளம் காமிச்சு கொடுத்தா அந்த பிரச்சனையை அவங்க முடிச்சு வச்சாங்க. அதுக்கு பின்னாடி பெருமானாருடைய நற்பண்புகளை பற்றி வரலாறுகளிலே எழுதப்படுகிறது. ஒன்று, எல்லா மக்களிடத்திலும் நற்பண்புகளோடு பழகக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு சொன்னா, நேரிய சிந்தனையும் நுண்ணறிவும் ஒரு விஷயத்தை ஆழ்ந்த நிலையில ஆழ்ந்த பார்வை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுல அதிகமாக சிந்திப்பாங்க, நுண்ணறிவோடு யோசிப்பார்கள், ஆழ்ந்த பார்வை, உண்மையை அறிவதற்கு தன்னுடைய மௌனத்தால் என்ன செய்வாங்க, உண்மையை அறியக்கூடிய ஒரு நற்பண்புகள் அவங்கள்ட்ட இருந்துச்சு. எல்லா சமூக மக்களினுடைய செயல்களை தெளிவாக ஆராய்ச்சி செய்வாங்க. இவங்க செய்வது சரியா தவறா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஆராய்ச்சி செய்வாங்க. நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தது. அந்த மூட நம்பிக்கைகளை ஒன்று ஒன்றாக சொல்லி அந்த மக்களை அந்த மூட நம்பிக்கையிலிருந்து கொண்டு வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மக்களிடத்துல ரொம்ப கண்ணியமாக பழகி கொள்வார்கள். நன்மையான காரியங்கள்ல அந்த மக்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா உடனே தானும் அதுல ஒரு பங்கா போய் சேர்ந்துக்குவாங்க. ஏதாச்சும் ஒரு நன்மையான காரியங்களை அந்த மக்கள் செய்யறாங்கன்னா இவங்க ஒரு ஆளா போய் சேர்ந்துக்குவாங்க. அதே அங்க ஏதாவது தீமை நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை விட்டு சத்தம் இல்லாம அமைதியாக விலகி கொள்ளக்கூடிய குணமுடையவர்களாக இருந்தார்கள். அவங்க வாழ்க்கையில ஒரு தடவை கூட மது அருந்தியதில்லை. அதே போல பலியிடப்பட்டதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டது கிடையாது. இதெல்லாம் பெருமானாருடைய நற்பண்புகளில் உள்ளது என்பதாக வரலாறுகளிலே சொல்லப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கக்கூடிய நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.